ஹாய் மக்களே, Ammukutty Ambika channel, Ammukutty Ambika YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு வச்சிங்கன்னா, ஷார்ட்ஸு இனிமேல் மில்லியன் கணக்கில் அப்டேட் ஆகாதா, இதுதான் மக்களை நான் பார்க்க போகிறது. இப்போ வந்தீங்கன்னா வீடியோ வந்து எப்படின்னா ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் தான் போகணும். ஆனால் இதுவும் வந்து மில்லியன் கணக்கில் போனோன்னா, மில்லியன் கணக்கில் ஷார்ட்ஸ் போனோன்னா அதுக்கு நீங்கள் ரொம்ப எஃபெக்ட் போடுறதா இருக்கும் மக்களே. அந்த எஃபெக்ட் போடுறத வந்து நீங்கள் வந்து இப்போ என்ன பண்ணணுன்னா, அதுக்கும் நம்ம மானிட்டர் வீடியோ மானிட்டேஷன் ஆக சொல்ல வீடியோ மானிட்டேஷன் ஆக சொல்ல வந்து நீங்கள் கூகுள் வந்து உங்களுக்கு காசு கேட்கும். காசு கேட்க சொல்ல பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆட் பண்ணி அந்த காசு ஆட் பண்ணி உங்கள் வீடியோவை நிறைய பேர் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா அது வந்து உங்கள் வீடியோவை நிறைய பேர் காசு எடுத்து போய் கட்டினா சேர்க்கும். இப்போ அதேமாரி தான் மக்களே ஷார்ட்ஸில் அப்டேட் வந்திருக்கு. இப்போது காசு கட்டினா தான் உங்களது வந்து மில்லியன் கணக்கில் போகும். இல்லைன்னா வந்து இல்லைன்னா வந்து ஒன் ஹவர் ஒன் ஹவரில் எப்படியும் ஒரு டுவெண்ட்டி கே தேர்ட்டி கே அவ்வளோதான் மக்களே போகும். டுவெண்ட்டி கே தேர்ட்டி கேனா பத்தாயிரம் இருபதாயிரம் அதுக்கு மேலே போகாது மக்களே. இப்போ அதுமாரி தான் எல்லாம் கொண்டு வந்துட்டாங்க. அதுமாரி தான் யூடியூபுக்கும் ஷார்ட்ஸ் அவங்க இப்போ ஆடு வரத்துக்கோசமே அவங்க அந்த அப்டேட்லாம் கொண்டு வந்திருக்க மக்களே. இனிமேல் சாதாரண சின்ன யூடியூப் சேனல் வந்து இப்படி போட்டால் மில்லியன் கணக்கெல்லாம் போகாது மக்களே. ஒரு இருபதாயிரம் ஒரு முப்பதாயிரம் அவ்வளோதான் மக்களே வீடியோ போகும் ஷார்ட்ஸில் மட்டும். இப்போது நாம் என்ன பண்ணாலும் அந்த அப்டேட் வந்த பிறகு ரொம்ப கஷ்டம் மக்களே. என்ன மாதிரி சின்ன சின்ன யூடியூப் சேனல்காரங்களாம் ரொம்ப கஷ்டம் மக்களே. அது பைசா கூகுள் இதுக்கோசம் இவ்வளோ ஷார்ட்ஸுக்கு இவ்வளோ அப்படின்னு கேட்கும் மக்களே. அதை கேட்டதுக்கப்புறம் நாம் கொடுத்தா அப்படி போவோம், இல்லைன்னா போகாது மக்களே. இதுக்கு தான் மக்களே உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறோம். என்ன மாதிரி சின்ன சின்ன யூடியூப் சேனல்கள்லாம் செஞ்சு தெரிஞ்சுக்கணுன்னு இந்த வீடியோ பதிவு பண்ணுற மக்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அம்முக்குட்டி அம்பிகா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை அழுத்தி விட்டுற மக்களே. எல்லாருக்கும் இனிய காந்தி ஜெயந்தி மக்களே. பாய்.